Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, காலையில் டிஃபனும் மதியானம் சாப்பாடு தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் ஆறு வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது. நாற்பத்தோரு பொருட்கள் போட்டு சத்து மாவும் ரெடி பண்ணியிருக்கோம். கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து பசங்க வந்து பூரியும் வெள்ளை குருமாவும் கேட்டிருக்காங்க. அதையே சாப்பிட்டுட்டு அதுவே மதியம் எடுத்துகிட்டு போய்க்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு வந்து நம்ம வந்து மீன் வாங்கி வச்சுருக்கோம். நாமப்பாறை மீன் மீன் குழம்பு வச்சுட்டு மீன் வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்கு டிஃபனை நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா, ஹீட் ஆகட்டும். பூரிக்கு மாவு எடுத்து வச்சுருக்கோம், இன்னும் பிணையலை. ஃபஸ்ட்டு குக்கரில் நம்ம எல்லாத்தையும் தாளித்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம பூரிக்கு மாவு பிணைஞ்சிக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை நல்லா சிம் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, சின்னதாக கடல் பாசி, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு லவங்கம். ஓகேவா, ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, பெரிய வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். இப்போ வெங்காயம் வதங்கட்டும். ஒரு அரை அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. வெங்காயம் பாதி வதங்கினா போதும். ஓகேவா, ரெண்டு தக்காளி, ஒரு விசில் விட்டால் போதும். அதனால் குக்கரில் தாளிச்சிட்டா ஈஸியாக முடிஞ்சிடும். தக்காளி கொஞ்சம் குழையட்டும், பாதி குழஞ்சா போதும். அதுவும் பாருங்க, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட்டு, ஒரு பத்து பீன்ஸு, பட்டாணி. இது கடை பட்டாணி தான். நான் நைட்டே வாங்கிட்டு வந்து தண்ணியில் போட்டு எடுத்துட்டேன். அவ்வளோ ஒரு க்ரீனிஷாக இருக்குது. நான் எப்பயுமே வந்து வீட்டிலே வாங்கி ஊற வைப்பேன். இது கொஞ்சோண்டு இருக்கனால ஊற வைக்கலை. பட்டாணி இருக்குது, ஆனால் ஊற வைக்கல. நான் கொஞ்சமாக தான் செய்கிறேன். ஏன்னா வந்து மீன் குழம்பு வேறு வைக்கிறோமா, நாளைக்கு வியாழக்கிழமை நம்ம சாப்பிட மாட்டோம். அதனால் கொஞ்சமாக காய் போட்டு குருமா வைக்கிறேன். உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா ரெண்டு குழம்புமே இருந்ததுன்னா வேஸ்ட் ஆகிடும்.
நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு புதினா நல்லா தண்டோட ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதங்கின பிறகு இப்போ வந்து ஒரு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு விசில் வந்தால் கூட போதும், கரெக்டாக இருக்கும். டம்மை எடுத்து விடாதீங்க, ஓகேவா? இப்போ வந்து கோதுமை மாவுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் ரவை போட்டிருக்கேன். பூரிக்கு தானே, நீங்கள் அந்தமாரி போடும் போது நல்லா புசு புசுன்னு வரும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அதுக்குள்ளே இதை பிணைஞ்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், மாவு நல்லா கொஞ்சம் திக்காக, ரொம்ப சாஃப்டாக பிணையக்கூடாது. இதுக்கு வந்து கொஞ்சம் கனமாக இருந்தால் தான் எண்ணெயில் போடும் போது எண்ணெய் இழுக்காது. அதுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துருக்கேன்னா ஒரு மூணு பச்சை மிளகாய் உடச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தான் காரம். நீங்கள் எவ்வளோ குருமா வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து முந்திரி. இப்போ இதை நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது ஒரு விசில் வந்துடுச்சு, ஆஃப் பண்ணி விட்டுருக்கேன். ஓகேவா? இப்போ பூரிக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், டம்மா அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரைச்சிட்டு வந்திருக்கோம்ல, அதை ஊற்றிடலாம். இப்போ அதிலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்கள், வேணுன்னா கூட மசிச்சு விட்டுருக்கோங்க. அப்படியே கொதிக்கிட்டோம். நம்ம இந்த பக்கம் பூரியை தேய்ச்சி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மலர்ந்துருச்சு. கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணுன்னா வானொலியில் கூட ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். ஓகேவா? நம்மளுக்கு சூப்பராக வெள்ளை குருமா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நம்ம காயெல்லாம் மசிச்சு விட்டோன்னு வச்சுக்கோங்க, கெட்டி வந்துடும். ஓகேவா? இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளுக்கு பூரிக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. பூரியை போட்டுடலாமா? ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த பூரியை எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிட்ட பிறகு போடுங்க. மாவும் நல்லா அழுத்தமாக பிணைஞ்சிக்கோங்க, ரொம்ப லூஸாக வேண்டாம். சப்பாத்திக்கு லூஸாக பிணைஞ்சால் நல்லா சாஃப்டாக வரும். இதுக்கு லூஸாக பிணையக்கூடாது. ஓகேவா? பூரிக்கு மாவு பிணையும் போது எப்பயுமே ஒரு ஸ்பூன் மாவுக்கு தகுந்த மாரி ரவை சேர்த்துட்டிங்கன்னா நல்லா புசு புசுன்னு வரும். ரொம்ப நேரத்துக்கு பூரியும் நல்லா புஸ்ஸுன்னு இருக்கும். ஓகேவா?
இப்போ இதையே எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் தான் நம்ம டிஃபன் பாக்ஸில் கட்டணும். குழந்தைங்க சாப்பிட்டுட்ருப்பாங்க. பூரியை போட்டு அவனுங்க கையில் கொடுத்துட்டா அவனுங்க பாட்டுக்கு சாப்பிடுவானுங்க. இப்போ வந்து பசங்களுக்கு கொடுத்துடலாம். எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து நான் ரேஷன் கோதுமை தான், கடை கோதுமை இல்லை. சூப்பராக வருது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சா. பசங்களுக்கு கொடுத்துடலாம். பூரி கட்டியாச்சு. ஸ்நாக்ஸுக்கு வந்து செவ்வாழை எடுத்துருக்கோம், குருமாவும் வச்சாச்சு. பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மண் சட்டி லைட்டாக ஓட்டை விழுந்துச்சுன்னு சொன்னல, இந்த இடத்துல ஓட்டை விழுந்துருச்சு. அதனால் நம்மளுக்கு சாப்பாடு சட்டி ஒன்று வந்து கொஞ்சம் அகலமான குழம்பு வைக்கிற மாதிரி ஒரு சட்டி எடுத்தேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒன்று அகலமாக வச்சுருக்கோம் பாருங்கள், அது வந்து ஒரு ஆளாக்கு ஒன்றே கால் ஆளாக்கு தான் வந்து பிரிஞ்சி சாதம்லாம் ரெடி பண்ண முடியுது. இது கண்டிப்பாக நம்ம வந்து காய் கொஞ்சமாக போட்டு ரெண்டு ஆளாக்கு அரிசி போட்டு செய்யலாம். அதுமாரியே வச்சுருக்கேன். கொஞ்சம் குழம்பு அதிகமாக வேணும் அப்படின்றப்ப இது வச்சுக்கலாம். எனக்கு அந்த நான்ஸ்டிக்கோட இந்த மண் சட்டி வாங்குறதுல தான் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். இப்போ இந்த மூ இவங்க ஏற்கனவே வந்து இந்த மாரி இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா க்ளீனாக தான் உடனே செய்கிற மாரி தான் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம வாங்கிட்டு வந்து ஒரு மூணு நாளைக்கு அரிசி கழுவுற தண்ணி இதெல்லாம் லாஸ்ட்டாக மாவு காலியான கழுவி ஊற்றுவோம், அந்த தண்ணி, உருளைக்கிழங்கு, வெங்காயத்தூள், இந்த கழிவெல்லாம் போட்டு ஒரு மூணு நாளைக்கு வச்சுட்டு மூணாவது நாள் நைட்டு நல்லா சோப் போட்டு கழுவிட்டு நல்லா துணியில் தொடச்சி எண்ணெய் எந்த எண்ணெய் வேணாலும் தடவி திருப்பி தண்ணி ஊற்றி வச்சிடுங்க. ஊ வச்சுட்டு அந்த கண்டிஷனில் தான் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஆல்ரெடி வந்து மண் சட்டியை எப்படி நம்ம நாளைக்கு யூஸ் பண்ணலான்னு நான் வீடியோவே பெரிய வீடியோவாக போட்டிருக்கேன். அதை லிங்க் வேணால் வைக்கிறேன். இப்போ வந்து இந்த மூணு நாள் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நம்மளுக்கு சமையல் பண்ண ரெடியாக இருக்குது. ஓகேவா? இன்றைக்கி வந்து காலைல நம்ம டிஃபனும் வெள்ளை குருமாவும் வச்சு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. இப்போ வந்து நாமப்பாறை மீன் தான் வாங்கியிருக்கேன், குழம்புக்கும் அதுக்கப்புறம் வந்து வறுவலுக்கும்.
நல்லாயிருக்கும் நாமப்பாறை மீன். ஒரே முள் தான், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் குழம்புக்கு இது தனியாக எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் சின்னதாக, இது ஓரளவுக்கு பெருசாக இருக்கும். அது மசாலா தடவுற மாரி கோடும் போட்டு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மசாலாவை தடவிடலாம். சாப்பாட்டுக்கு உலக்காய வச்சிடலாம். இதில் தான் இப்போ மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஓகேவா? இப்போ மீனை ஊற வச்சிடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. நான் நேற்றே வாங்கிட்டேன். நேற்று என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. கா காலையிலே எடுத்து தண்ணியில் போட்டுட்டேன். சும்மா நீங்கள் அலம்பிட்டு ஃப்ரீசரில் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்றைக்கு என்றைக்குன்னா நம்ம மறுநாள் தான் செய்வோம். நான் அப்படி தான் செஞ்சிட்ருக்கேன், மறுநாள் தான் செஞ்சிட்ருக்கேன். ஓகேவா? நம்ம நாளைக்கு செய்ய போகிறோன்னா காலையில் மீன்காரவங்களெல்லாம் எதிர்பார்த்தா வேலைக்கு ஆகாது, லேட்டாகவும் ஆகிடும். அதனால் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் முன்னாலே வாங்கி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. காலையில் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போல்லாம் நான் அப்படி தான் வாங்கி வச்சுக்கிறது. இன்றைக்கும் வருவார் மீன்காரர், ஆனால் கொஞ்சம் லேட்டாக வருவார், நம்மளுக்கு செட் ஆகாது. பாருங்கள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. நான் அதனால் வாங்கி சும்மா ஒரு தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருவேன். காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு தண்ணி பிடிச்சி போட்டுருவேன். அதுக்கப்புறம் நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி வாங்கி கழுவுன மீன் தான் இது. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் மறுநாளுக்கு தான் வாங்குவேன், ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வைக்கிற மாரி வாங்க மாட்டேன். இப்போ நம்மளுக்கு நாளைக்கு வியாழக்கிழமை, அதனால் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன். அதேமாதிரி பசங்களுக்கும் குழம்பு மீன் சாப்பிட்றதுக்கும் நான் பழக்கம் பண்ணிட்டேன். அதனால் குழம்பு மீனும் கொடுப்பேன். பாருங்கள், வெறும் மிளகாத்தூள் மீனுக்கு தகுந்த மாரி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரம், அதுக்கு தான் பார்த்து பார்த்து போடுறேன். ஒரு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஆஃப் லெமன், ஒரு முக்கால் ஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு விழுது போட்டிருக்கோம். கொஞ்சம் ஊற வச்சுட்டு வறுத்தா நல்லாயிருக்கும். இது வந்து சளிக்கெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய், மிளகு, சீரகம் அரைச்சி ஊற்றி வைக்கணும், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம எப்படி வைக்கிறோன்னு தெரியல, பார்க்கலாம். வைக்கும் போது பார்க்கலாம். உப்பு போட்டுக்கோங்க. அது இந்து உப்பு அப்படியே என்ன ஆகிடுது, கட்டி கட்டியாக ஆகிடுது. நான் நார்மலாகவே சாதா உப்பே வந்து வாணலியில் போட்டு லைட்டாக சூடு பண்ணி கொட்டி வச்சா உதிரியாக வரும். தைராய்டெலாம் இருக்கிறவங்க அந்த கண்டிப்பாக நீங்கள் அந்தமாரி செய்யும் போது உப்புனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. பாருங்கள், கை நல்லா குத்திக்கிச்சு, முள் நல்லா சரு சருன்னு இருக்குது.
சல்லுன்னு குத்திச்சு, செம்ம வலி. உப்பு பத்தாது, அவ்வளோதான். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லா செம்ம வலிங்க. இங்கே பாருங்கள், இது இந்த இது இடம் இருக்குது பாருங்கள், அதில் விரல் போயிடுச்சு போல் இருக்குது, நல்லா குத்திச்சு. அப்போயே சொன்னாங்க மசாலா தடவும் போதே பார்த்து தடவுன்னாங்க எங்கள் மாமியார். முள் குத்துதுமா அப்படின்னாங்க. நம்ம என்னதான் பார்த்து வேலை செஞ்சாலும் படுறது பட்டு தான் ஆகும். நம்ம ஒரு பத்து மணிக்கு இப்போ அந்த மசாலாவை தடவி வைக்கிறோம். ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு வறுத்தோன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஊறி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நான் பெரும்பாலும் பெரிய மீன் எடுக்க ஆசைப்பட மாட்டேன். ஏன்னா இந்த சின்ன மீனில் இருக்கிற டேஸ்ட் வந்து உங்களுக்கு பெரிய மீன் நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் அவ்வளோவா வந்து பெரிய மீனை எடுக்க மாட்டேன். இந்த சின்ன மீனில் இருக்கிற டேஸ்ட் வந்து உங்களுக்கு பெரிய மீனில் இருக்காது. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், குழம்பும் நல்லாயிருக்கும். சின்ன மீனில் தான் நிறைய சத்துக்கள் நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ மத்தியெல்லாம் கிடைக்கிறதில்ல, கிடச்சா கண்டிப்பாக வாங்குவேன் நான். நான் காசிமேடுக்கே போனால் கூட சின்ன மீன் தான் தேடுவேன். அதேமாதிரி சங்கராவை பார்த்துட்டா எந்த மீனுக்குமே மைண்டு போகாது எனக்கு. சங்கரா தான் வாங்கணும்னு தோணும். இப்போ எல்லாத்தையும் இதில் எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம புது சட்டியில் தான் சாப்பாடும் செய்ய போகிறோம். குழம்புக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் புது சட்டியில் தான். ஓகேவா? அரிசி கழுவி போட்டாச்சு. இந்த பக்கம் மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பழையது கொஞ்சம் இருந்தது. எப்பயுமே கஞ்சி தண்ணி போட்டு நான் நைட்டே ரெடி பண்ணி வச்சுருவேன். காலையில் கொஞ்சம் தயிர் விட்டு கரைச்சி குடிச்சிருவோம் நானும் அவரும். பசங்களும் ஒரு ஒரு நாள் குடிப்பாங்க, ஒரு ஒரு நாள் குடிக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் அவனுங்களுக்கு சத்து மாவு கஞ்சி வச்சு கொடுத்துருவேன். இன்றைக்கி நேற்று கிளைமேட்டே சரியில்லை, நைட்டெல்லாம் மழை பெஞ்சிட்டு இருந்தனால வெறும் தண்ணியை மட்டும் வடிகட்டி நானும் அவரும் ஒரு ஸ்பூன் தயிர் போட்டு ஒரு ஒரு கிளாஸ் குடிச்சிட்டோம். அது ரொம்ப நாளாக குடிச்சிக்கிட்டே வரோம், அதை விடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு நாங்கள் அப்படியே இது பண்ணுறோம். சாதம் நிறைய இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் போட்டு தயிர் ஊற்றி சாப்பிட்டுப்போம். அப்படி சாதம் கொஞ்சமாக இருந்ததுன்னா ஒரு கை மட்டும் சாதம் போட்டு நான் இந்தமாரி பழைய தண்ணி ரெடி பண்ணி வச்சுப்பேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. டெய்லியும் குடிச்சிட்டே வரும்போது உங்களுக்கு வயிற்றுல எந்த பிரச்சனையும் வராது. பெரும்பாலும் எங்கள் அம்மா ராகி களி செஞ்சாங்கன்னா பழைய இதில் தான் செய்வாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு தண்ணி காய வச்சு இருந்த பழைய இதை ஒரு ஒன்றரை கை இருக்கும் என் கையில், அந்த பழைய இதை இதில் போட்டிருக்கேன். கொஞ்சம் வித விதையாக இருக்கும்ல, அதனால் வேகட்டும்னு போட்டிருக்கேன். எப்பயுமே உங்களுக்கு தெரியும், மீன் குழம்பு கறி குழம்புலாம் வச்சா நம்ம வீட்டில் களி இல்லாமல் எப்படி, அதனால தான் இப்போ வந்து நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. ஓகேவா? நான் வெறும் வெந்தயம் மட்டும் ஒரு அரை ஸ்பூன். ஸ்டவ்வை நல்லா சிம்மு பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், ரெண்டு கட்டி பூண்டை நச்சு வச்சுருக்கேன், மூணு பச்சை மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு கை கருவேப்பிலை. அது என்னமோ எனக்கு இந்த மண் சட்டினா ரொம்ப பிடிக்குங்க. நேற்று சாப்பாடு சட்டி மட்டும் தான் நான் தான் சொல்லியிருந்தேன்ல, போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், மண் சட்டிக்கு சொல்லி வச்சுருக்கேன். நம்மளுக்கு ஏற்ற மாரி கிடைக்கல, ரொம்ப பெருசாக இருக்குது, இல்லைன்னா ரொம்ப சின்னதாக இருக்குது. அது இல்லாமல் சாப்பாடு சட்டி கொஞ்சம் அந்த இந்த வாய் வந்து அகலமாக இருக்கணும், அப்போ தான் சாப்பாடு வந்து வெயில் நேரத்தில் கூட கெட்டு போகாது. அதனால் நான் அதை பார்த்து மெயினாக எடுப்பேன். அம்மாவே சொல்லியிருக்காங்க, இந்த பானை மாரி ஒரு தடவை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன், அதில் சாப்பாடு வெடித்தா கீழே எல்லாம் அப்படியே சொத சொதன்னு ஆகிடும், சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் நான் அந்த மாரி எடுக்கிறதில்ல. இப்போ இந்த மாரி தான் எடுக்கிறது. இது சூப்பராக இருக்குது. இதுலேயே வாய் சின்னதும் இருக்குது, அது வேணான்னு சொல்லிட்டு தான் ஒரு வாரம் வெயிட் பண்ணி நான் வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் சட்டி ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வடிக்கிற மாதிரிலாம் இருக்குது சட்டி. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடயே வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ அப்படியே வதங்கட்டும். களி வந்து நான் அப்படியே ரெடி பண்ணிடுறேன், ஏன்னா நிறைய வீடியோவில் உங்களுக்கு களி எப்படி செய்யறதுன்னு சொல்லியிருக்கேன். ஓகேவா? வெங்காயம் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாருங்கள் நல்லா சுருள சுருள ஆயிடுச்சு. இப்போ இந்த சமயத்தில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாரி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இந்த கரண்டியில் ரெண்டு போடுறேன். அப்போனா வந்து இதில் எப்படியும் வந்து ஒன்றரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன்னா மூணு ஸ்பூன் கணக்கு வரும். ஏன்னா குழி கரண்டியில் இது, அதனால் சொல்கிறேன். இப்போ இதை வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு செகண்டு வதக்கிட்டு ஒரு ரெண்டு தக்காளி பழம் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஆ தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக ரெண்டு.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. செடி ஏறுது, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், அப்படியே சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் பாருங்கள், நம்மளோட களி தண்ணி காஞ்ச உடனே சாப்பாடை சேர்த்துட்டு நல்லா மலர்ந்து வந்தோடனே மாவை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து ராகியை போட்டு மூடி வச்சோம். இதை அப்படியே இப்போ மூடி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணி தான் வச்சாச்சு, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணி ஊற்றணும் இன்னும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து இதே மிக்சி ஜாரில் ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஓகேவா, இந்த தேங்காய் ஒரு கால் மூடி போட்டு இப்போ நைஸாக அரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா திட்டமாக கலக்கி வச்சுக்கலாம். சாதமும் வெந்துருச்சு, வடிச்சிடலாம். இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துருங்க. சின்ன வெங்காயம், தேங்காய். இப்போ தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமா ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு வந்து குழம்பு திட்டம் தெரியும்ல, இவ்வளோ தான் வேணும். நான் கொஞ்சமாக தான் வைக்க போகிறேன், ஏன்னா வந்து நாளைக்கு வேலைக்கிழமை. பாருங்கள், நல்லா தண்ணியாக நான் கரைச்சிருக்கேன். இன்னும் கூட தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றணும்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நல்லா கொதிச்சு வரணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே போல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் மண் சட்டி யூஸ் பண்ணுறதா இருந்தால் எடுத்த உடனே நிறைய அனல் வச்சு நீங்கள் செய்யக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அனல் வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு தான் செய்கிறேன். ஏன்னா வந்து டக்குன்னு ஒரு ஒரு கல் நம்ம மண் வந்து செய்யும் போது கொஞ்சம் ஹீட் பட்டோன்னே பட்டுன்னு விரிசல் விட்டுரும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா நான் நிறைய சட்டியில் வந்து அனுபவப்பட்டிருக்கேன். ஆசையாக வாங்கிட்டு வருவேன், செய்யும் போதே அந்த மாரி ஆகிடும். அதேமாரி மண் சட்டியை குப்புன்னு மூடியும் வைக்கக்கூடாது, ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாது. அப்பயும் மண் சட்டி வந்து வீரல் விடும். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், ஓகேவா? இப்போ வந்து இதுலேயே நம்ம ஒரு கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கலான்னு சொன்னேன்ல. ஏன்னா நல்லா கொதிச்சு வரணும். தேங்காவை வந்து நல்லா தண்ணியாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டுக்கு தான், ஓகேவா?
இப்போ இது நல்லா மலர்ந்து வரட்டும். உப்பு, காரம், புளிப்பு பார்த்துக்கோங்க. மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது போல் மூடி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷம். ஏன்னா இப்போ சிம்மில் வச்சுருக்கனால பத்து நிமிஷம் கூட பத்தாது, பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து ஏடு கட்டி வந்தோடனே நம்ம மீனை பார்க்கலாம். இந்த பக்கம் நம்மளுக்கு களி ரெடி ஆயிடுச்சு. நான் அப்போயே ஆஃப் பண்ணிட்டேன். சாதமும் வடித்தாச்சு. இன்றைக்கி ரசம்லாம் வைக்க போகிறது கிடையாது. ஓகேவா? மீனும் ஊற போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம இது கொதிச்சோடனே மீனுக்கு சேர்க்குற வேலை தான். ஓகேவா? இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வருதா? இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி. நம்மளுக்கு சிம்மிலேயே வச்சு கொதிக்க வைக்கிறதுனால நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கணும். ஓகேவா? இன்னும் வந்து குழம்பு கொதிக்கணும், இன்னும் ஏடு கட்டலை. அதுக்குள்ளே கொத்தமல்லி போட்டு நீங்கள் மூடி வச்சிருங்க. இப்போ தான் வந்து மலரவே ஆரம்பிச்சிருக்கு. ஓகேவா? இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா ஏடு கட்டினா தான் சூப்பராக இருக்கும். குழம்பு பாருங்கள், நல்லா ஏடு கட்டி வந்துருச்சு. சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த மீன் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். இப்போ மீன் தான் வறுக்கணும். முதல்ல குழம்ப ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணிவிட்டு வறுத்துக்கலாம். அதுக்குள்ளே இது கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிச்சி வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். இப்போ களியெல்லாம் நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். எவ்வளோ சூடாக இருக்குது பாருங்கள், நல்லா ஆவி வருது பாருங்கள். சூடாக பிடிச்சி வைக்கும் போது சாப்பிடும் போது உள்ளுக்க நல்லா சூடாக இருக்கும். அதுக்காக தான் ஈஸியாகவும் இருக்கும் ஆளுக்கு ஒரு ஒரு உருண்டை சாப்பிட்றதுக்கு. நம்ம குழம்பு பாருங்கள், செம்மையாக ஏடு கட்டி வந்திருக்கு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இன்றைக்கி குழம்பே செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். எப்பயுமே இந்த சிம்மில் வச்சு சில குழம்பு சாப்பாடெல்லாம் செய்யும் போது டேஸ்ட் அதிகமாக இருக்கும். அது நம்ம மண் பாத்திரத்தில் செய்யும் போது அதிகம் டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் இப்படி மூடி வச்சிட்டிங்கன்னா இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நம்ம மீனை வறுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ மீன் வறுத்துக்கலாம். தோசைக்கல் வச்சுருக்கேன். நம்ம மீன் குழம்பு பாருங்கள் எப்படி வந்திருக்கு, செம்மையாக சூப்பராக இருக்கா? இப்போ எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு மீனை வறுத்துடலாம்.
இப்போ வந்து நல்லா தோசைக்கல் சூடாயிடுச்சு. நம்ம மசாலா வறுத்தது பாருங்கள், சூப்பராக ஊறி வந்திருக்கு. வறுத்துக்கலாமா? நம்மளுக்கு எப்பயுமே வந்து பெரிய மீனோட சின்ன மீனில் தான் சத்து அதிகம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். எங்கள் அம்மாலாம் நிறைய மத்தி மீன்லாம் வாங்கி செய்வாங்க. அப்போல்லாம் நல்லா கிடைக்கும், இப்போல்லாம் கிடைக்க மாட்டேது மத்தி மீன். ஓகேவா? எப்பயுமே தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் மீடியம் ஸ்டவ்வாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்சோடனே நீங்கள் மீனை போட்டு சிம்மில் வச்சு மூடிடுங்க. அப்போ தான் வந்து மீனும் வந்து உங்களுக்கு கொட்டாமல் வரும், சூப்பராக மசாலா பிரியாமல் வரும். அதுக்கப்புறம் வந்து மீனும் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் உங்களுக்கு மசாலாவும் பிரியாமல் வரும். கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக பிரியும். ஆனால் இந்த மீன் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நிறைய பேர் வந்து Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டு இட்லி பொடியும் சரி, சத்து மாவும் சரி, கருப்பு உளுந்து மாவும் வாங்கிட்டு நல்லா இருக்குன்றீங்க. ஆனால் வந்து இப்போ மீனை திருப்பிக்கலாம். இந்த தோசைக்கல்ல நல்லா வரும், தோசை சூப்பராக வரும். அது கொஞ்ச நாளாக யூஸ் பண்ணாமையே வச்சுட்டேன். இது என் கல்யாணத்துக்கு கொடுத்த தோசைக்கல். சரி, போடுறதுக்கு மனசு வரல, மீன் வறுத்துக்கலான்னு சொல்லிட்டு இப்போ நான் வறுத்துட்ருக்கேன். இப்போ மீனெல்லாம் வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செஞ்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.